இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை முதியவர்களின் வாழ்த்து. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முன்னொரு காலத்தில் சோழ நாட்டு அரசன் ஒருத்தன் வேட்டையாடுவதற்காக காட்டுக்கு போனான். அப்போது பறவை ஒன்று தன்னுடைய ரெக்கைகளை படபடவென்று அடித்தவாறு கத்தியது. அதை பார்த்த அரசர் பறவைகளின் மொழியறிந்த ஒரு வீரனை அழைத்தாரு. இந்த பறவை என்ன சொல்லுது அப்படின்னு அவர் கேட்டார். அதற்கு அந்த வீரன், அரசே, இந்த பறவை நம்மை பற்றி ஒன்றும் சொல்லவில்லை. உழவன் ஒருத்தன் புல் வெட்டுவதற்காக வருவான், அவன் பாம்பு கடித்து இன்னைக்கு இறந்து விடுவான் அப்படின்னு சொன்னது. இவ்வாறு சொல்கிறது என்று அரசனிடம் சொன்னான். அப்போது கையில் அருவாளுடன் உழவன் ஒருத்தன் அந்த வழியாக போனான். பறவை சொன்னதில் பாதி நடந்துள்ளது, மீதி நடக்கிறதா என்று அறிய ஆவல் கொண்டார் அரசர். அதற்காக தன் வீரர்களுடன் அங்கேயே தங்கினார். மாலை நேரமும் வந்தது. தலையில் புல்கட்டுடன் அந்த உழவன் திரும்பி வந்தான். அதை பார்த்த அரசர் குறி சொன்ன வீரனை அழைச்சாரு. இந்த உழவனை பாம்பு கடிக்க மறந்து விட்டதா, அல்லது இவன் யமனையே ஏமாற்றி விட்டானா? உன்னால் எனக்கு ஒரு நாள் முழுக்க வீணாயிற்று. சாவில் இருந்து இவன் எப்படி தப்பினான்? காரணம் சொல், இல்லை என்றால் உன்னை யாரும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு கோபத்தோடு கத்தினார் அரசர். அந்த வீரன், அரசே, பறவை சொன்ன மொழி இதுவரை தவறியதில்லை. இவர் உயிர் பிழைத்திருக்க ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டும். இவரை விசாரித்தால் உண்மை புரியும் அப்படின்னு சொன்னாரு. உழவர் தலையில் புல்கட்டுடன் அவர்களுக்கு அருகில் வந்தான். அந்த புல்கட்டில் அருவாள் ஒன்று சொருகப்பட்டிருந்தது. உழவனே, புல்கட்டை கீழே போடு அப்படின்னு சொன்னாரு அந்த வீரன். அவரும் புல்கட்டை கீழே போட்டாரு. புல்கட்டு விழுந்த வேகத்துல அதை சுற்றி இருந்த கயிறு அறுந்தது. உள்ளே இருந்த புற்கள் பரவலாக விழுந்தது. அதில் பாம்பு ஒன்று வெட்டப்பட்டு இறந்து கிடப்பது தெரிந்தது. அதை பார்த்த எல்லாருமே வியப்படைந்தாங்க. அந்த வீரன், அரசே, இந்த பாம்பு இவரை கொல்ல வந்திருக்கிறது. ஆனா இது எப்படி இறந்தது அப்படின்னு தெரியல அப்படின்னு சொன்னான். உடனே அந்த உழவனை பார்த்த அரசர், நீ புல் வெட்ட காட்டிற்கு சென்றாய், அங்கே விந்தியான நிகழ்ச்சி ஏதாவது நடந்ததா அப்படின்னு கேட்டாரு அரசர். அரசே, அப்படி எதுவுமே நடக்கவே இல்லையே. வழியில முதியவர் ஒருத்தர் எனக்கு தெரிஞ்சவர் வந்தார். அவர் எங்க மூதாதையர்களில் ஒருவர். நான் அவரை பணிவாக வணங்கினேன். நீரோடி வாழ்க அப்படின்னு அவர் என்னை வாழ்த்தினார் அப்படின்னு சொன்னாரு அந்த உழவர். இதை கேட்ட அந்த வீரன், அரசே, அந்த முதியவரின் வாழ்த்து தான் இவரை காப்பாற்றி உள்ளது. உயர்ந்த சான்றோர்களின் சொற்கள் விதியை மாற்றும் வல்லமை வாய்ந்தவை அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்ட அரசன் அப்பொழுதுதான் உண்மையை புரிந்தது. அவரை வாழ்த்தி அனுப்பினார். நம் முன்னோர்களின் வாழ்த்து அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ரொம்ப உண்மையானது. நாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய முக்கியமான நபர்களில் அவங்க தான் முதன்மையாக இருப்பாங்க. அவங்களுடைய வாழ்த்துக்கள், அவங்களுடைய எண்ணங்களும் நம்மளை எப்பொழுதுமே காப்பாற்றும். அதுதான் அந்த வாழ்த்தின் வீரியம். இந்த கதை பிடித்திருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.